வணக்கம். தமிழ்நாடு வந்த பாஜக தேசிய தலைவர் ஜே பி நட்டாவிற்கு அதிர்ச்சி கொடுத்த முதலமைச்சர் மு க ஸ்டாலின். முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களது செயலால் ஷாக்கான பிரதமர் Modi மற்றும் பாஜக தலைவர்கள். இதை பத்தின முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம்.
லோக்
lokshaba தேர்தல் நெருங்கி வரும் நிலையில் அரசியல் மைலேஜை உயர்த்திக் கொள்ள ஒவ்வொரு கட்சிகளும் பல்வேறு முயற்சிகளை மேற்கொண்டுள்ளன. அந்த வகையில் தமிழ்நாட்டில் இந்த முறை எப்படியாவது குறைந்தது ஒன்பது எம்பிகளை பெற்றுவிட வேண்டும் என்று பாஜக திட்டமிட்டு பணியாற்றி வருகிறது.
அந்த இதற்காக
இதற்காக இக்கட்சியின் மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் என் மண் என் மக்கள் எனும் யாத்திரையை மேற்கொண்டு வருகிறார். கடந்த ஆண்டு ஜூலை இருபத்தி எட்டாம் தேதி மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் ராமேஸ்வரத்தில் இந்த யாத்திரையை தொடங்கி வைத்தார்.
கடந்த அதன்
அதன்படி ஒவ்வொரு சட்டப்பேரவை தொகுதியாக அண்ணாமலை அவர்கள் இந்த யாத்திரையை மேற்கொண்டார். இந்த நிலையில் இந்த யாத்திரை தற்போது நிறைவு கட்டத்தை எட்டியுள்ளது.
இந்த
அந்த வகையில் நேற்றைய தினம் சென்னை திருவல்லிக்கேணியில் அண்ணாமலையின் பாத யாத்திரை நடைபெற இருந்தது.
அந்த அத்துடன்
அத்துடன் பாஜக தேசிய தலைவர் jp natta அவர்களும் நேற்றைய தினம் சென்னை வந்தார்.
இதற்கிடையே
இதற்கிடையே நேற்றைய தினம் சென்னை திருவல்லிக்கேணியில் நடைபெற இருந்த அண்ணாமலை அவர்களது யாத்திரைக்கு போலீசார் அனுமதி மறுத்தனர்.
அதாவது
அதாவது வடமாநிலங்களில் இதுபோன்ற பாஜகவின் யாத்திரையில் கலவரங்கள் வெடிப்பதாக கூறி அண்ணாமலையின் நேற்றைய யாத்திரைக்கு போலீசார் அனுமதி மறுத்தனர். jp natta அவர்கள் சென்னை வரும் நேரம் பார்த்து முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் பாஜகவின் யாத்திரைக்கு அனுமதி மறுத்தது அனைவரது கவனத்தையும் ஈர்த்தது.
அத்துடன்
அத்துடன் பிரதமர் Modi உள்ளிட்ட பாஜக தலைவர்களுக்கும் இது மிக பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. இருப்பினும் அக்கட்சியின் தேசிய தலைவர் jp natta அவர்கள் பங்கேற்ற தங்கசாலை பொதுக்கூட்டத்திற்கு மட்டும் அனுமதி வழங்கப்பட்டது.
அதன்படி
அதன்படி நேற்றைய தினம் சென்னை வந்த பாஜக தேசிய தலைவர் jp natta அவர்கள் சவுகார்பேட்டையில் உள்ள ராமர் கோவிலில் சாமி தரிசனம் செய்தார்.
பின்னர்
பின்னர் மின்ட் பகுதியில் அண்ணாமலையின் என் மண் என் மக்கள் பாத யாத்திரையில் பங்கேற்றார். அவருடன் மத்திய இணையமைச்சர் எல்முருகன், பாஜக இணை பொறுப்பாளர் சுதாகர் ரெட்டி உள்ளிட்ட பாஜக நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
தொடர்ந்து
தொடர்ந்து வள்ளலார் நகரில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் மக்கள் மத்தியில் பேசிய பாஜக தேசிய தலைவர் jp natta அவர்கள், தமிழ்நாட்டில் நடைபெற்று வரும் திமுக ஆட்சி மிக மிக மோசமானது என்றும், திமுக அரசுக்கு மனசாட்சி இல்லை, ஜனநாயகமும் இல்லை என்றும், வழியெல்லாம் கடைகள் மூடப்பட்டிருந்தன, திமுகவினர் மிரட்டி கடைகளை மூட வைத்திருக்கிறார்கள் என்றும் jp natta அவர்கள் குற்றம் சாட்டினார்.
தமிழ்நாட்டில் நான் வரும்
அத்துடன் நான் இங்கு வரும்போது தெருவிளக்குகள் அணைக்கப்பட்டன. சென்னையில் இன்றைய தினம் போலீசார் அதிக அளவில் குவிக்கப்பட்டிருப்பது எமர்ஜென்சி காலத்தை நினைவுபடுத்துகிறது என்றும், தமிழ்நாட்டில் பாஜக ஆட்சிக்கு வந்தால் திமுகவின் விளக்கு அணைக்கப்படும் என்றும் ஆக்ரோஷமாக பேசினார்.
தமிழ்நாட்டில் தற்போது
தற்போது மத்தியில் பாஜக ஆட்சி செய்து வந்தாலும் தொடர்ந்து மத்திய பாஜக அரசை கடுமையாக எதிர்த்து வருகிறார் முதலமைச்சர் ஸ்டாலின்.
குறிப்பாக
குறிப்பாக எவ்வளவு அழுத்தம் கொடுத்தாலும் ஒரு அடி கூட பின்வாங்காமல் தொடர்ந்து மத்திய பாஜக அரசை கடுமையாக விமர்சித்து வருகிறார் முதலமைச்சர் ஸ்டாலின்.
அதன்
அதன்படி நேற்றைய தினம் தமிழகம் வந்த பாஜக தேசிய தலைவர் jp natta அவர்களுக்கும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் அதிர்ச்சி கொடுத்திருக்கிறார்.
குறிப்பாக
குறிப்பாக நேற்றைய தினம் jp natta அவர்களை பார்ப்பதற்காக கூடிய பாஜகவினரை போலீசார் அனுமதிக்கவில்லை.
இதனால்
இதனால் போலீசாருடன் பாஜகவினர் வாக்குவாதத்தில் ஈடுபட்டதும் குறிப்பிடத்தக்கது. இதனைத் தொடர்ந்துதான் பொதுக்கூட்டத்தில் jp natta அவர்கள் திமுகவை விமர்சித்து கடுமையாக பேசினார்.
நேற்று
நேற்றைய தினம் தமிழகம் வந்த பாஜக தேசிய தலைவர் jp natta அவர்களுக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் கொடுத்த இந்த அதிர்ச்சி பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.
முதலமைச்சர்